First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மிகுந்த சோகம் லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் கிட்டத்தட்ட ஒன்பதாவது நாளாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று நம்ம வீடியோ போட்டோம். நீங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க. அதுக்கு பலரும் பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பதிவிட்டிருக்கீங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஃபயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது காட்டு தீ அப்படின்னு இருந்தால் கூட இது ஒரு வினோதமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிறது. இது எப்படி உருவாச்சு அப்படின்றது தான் ஒரு காரணம் தெரியுது. அது உருவானது முடிஞ்சு போச்சு, அது அடுத்து எப்படின்னு பார்க்கலான்னா கூட இது எப்படி தடுக்க முடியாமல் இன்னும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபயர் அப்படின்றது, இந்த தீ அப்படின்றது வித்தியாசமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேல்புறம் எரிந்து அப்புறம் உள்புறம் எரியும், இல்லை உள்புறம் எரிந்து மேல்புறம் எரியும். இப்போ மரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற மரத்துலேயோ இப்போ இப்போ காட்டு தீ வந்தால் மட்டும்தான் இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு முழுவதுமாக பாயும், சரியா? ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பனை மரங்கள் இருக்குது, மிகப்பெரிய உயரமான பனை மரங்கள் இருக்குது. அதோட அடிப்பகுதியிலையும் பிடிக்காம மேல் பகுதியிலையும் பிடிக்காம அந்த இரண்டு பனை மரங்கள் இருக்குது. இப்போது நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த ரெண்டு பனை மரங்களில் மேல் பகுதியிலையும் தீ பிடிக்கல, கீழ்ப்பகுதியிலையும் பிடிக்கல, அதுக்கு பக்கத்தில் இருக்க வீட்லேயும் தீ பிடிக்கல. ஆனால் அந்த ரெண்டு பனை மரங்களுடைய நடுப்பகுதியில் அதோட இது இருக்குல்ல, தண்டு பகுதியில் மட்டும் தீ வந்து எரியுது. தீ வைத்ததை போல் அங்கே ஒரு ஏதோ ஒரு கெமிக்கல் வைத்தது போல் அந்த இடத்துல தீ பிடிக்குது. இது எப்படி அப்படின்றது தான் மர்மமாக இருக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸுன்றான், அதுன்றாங்க, இதுன்றாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் அது தொடர்பான படிப்புகள் அப்படி இப்படின்றாங்க. அவங்ககிட்ட அப்ரூவல் வாங்கினா தான் பில்டிங். இப்போ நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து பெரிய பில்டிங் முப்பது மாடி நாற்பது மாடி இப்போ தான் கொடுத்துட்ருக்காங்க அனுமதி. நீண்ட நாட்களாக ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபயர் ஃபைட்டிங் எக்யூப்மெண்ட்ஸு நம்மகிட்ட இல்லை. இப்போ வந்து ஒரு நீங்கள் முப்பதாவது மாடிக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு கட்டிட்டாங்கன்னா முப்பதாவது மாடியில் தீ பிடிச்சுன்னா அதை அணைப்பதற்கான வசதிகள் இருந்தால் மட்டும்தான் அது அதை பா அந்த முப்பதாவது மாடியில் வசிப்பவர்கள் நாற்பதாவது மாடியில் வசிப்பவர்களை எளிதில் ஏதாவது ஆபத்து என்கிற போது காப்பாற்ற முடிந்தால் மட்டுமே அதற்கான அனுமதியை அரசு கொடுக்கும். ஸோ இது மாதிரி. ஆனால் அமெரிக்கான்றது நம்பர் ஒன் நாடுன்னு சொல்கிறீங்கல்ல, நம்பர் ஒன் நாடு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ கலிஃபோர்னியாவில் மாகாணத்தில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சலஸ் நகரம் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. அதே மாதிரி இப்போ ஹாலிவுட் பகுதியும் எரிஞ்சு நாசமாக இருக்குது. இதே இதை அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல இது போன்ற காட்டுத்தீ பரவி இருந்தால் என்ன ஆகும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இது ஒன்றாச்சா. ரெண்டாவது என்ன அப்படின்னா, மனிதன் இயற்கையை ஒருபோதும் வெல்ல முடியாது. அப்படி ஒரு காலத்தில் ஒரு லைனுக்கு இயற்கையை வெல்லும் அளவு அந்த லைனுக்கு வந்துட்டானாலே இந்த உலகம் அழிஞ்சு போயிடும். இதுதான் வந்து பேசிக் கான்செப்டாக நம்ம பார்க்கணும். இவன் சயின்ஸில் இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், கார் கண்டுபிடிக்கலாம், ஃப்ளைட்டு கண்டுபிடிக்கலாம், நீர்மூழ்கி கப்பல் கண்டுபிடிக்கலாம், அணு ஆயுதம் கண்டுபிடிக்கலாம், என்ன வேணாலும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் இயற்கை நினச்சா இவனை அந்த நம்ம விவேக் படத்தில் இந்த கிழவி சொல்ல, இந்த கருமத்தை தானடா ராத்திரி பூரா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தேன்னு காலில் அசால்ட்டாக எத்தி விட்டு போகும் பாருங்க. இதுதான் இயற்கை இன்றும் இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த அழிவுக்கெல்லாம் வந்து ஒரு புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா செய்த அட்டகாசங்கள் அப்படின்றது ஒரு சார்பு ஒரு சார்பு மக்களுடைய கருத்தாக இருக்குது. அதாவது பல்வேறு நாடுகளில் புகுந்து இப்போ லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு உதவி செய்தோ இல்லை நேரடியாக களத்தில் இறங்கியோ பலரும் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் கடந்த காலத்தில். ஏன்னா ஜெர்மன் எப்படி ஹிட்லர் பண்ண அநியாயத்துக்கு கடைசியில் இப்போ ஜெர்மன் அமைதியாக கிடக்கு பாருங்க, எந்த சத்தமுமே இல்லாமல் இருக்கும், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு. அதே மாதிரி ஜப்பானை போட்டு அங்கே இதை கசக்கி விட்டாங்க. ஏன்னா உலக பொருளை கொண்டு போய் குண்டை போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் ஜப்பான் சத்தமே காட்டலை, வளர்ச்சியை நோக்கி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அமைதியான ஒரு பணக்கார நாடாக இருந்தாலும் உற்பத்தியில் வந்து ஒரு பெரிய நாடாக இருந்தாலும் சத்தமே இல்லாமல் இருக்கு பாருங்க. எங்கே எவன் எந்த சத்தம் போட்டாலும் எதுவுமே வாய் திறக்காது ஜப்பான் ஜெர்மன்லாம். பிரான்ஸ் மட்டும் லைட்டாக காத்தும். பிரிட்டன் வந்து யூஎஸோட கைக்கூலி அப்படின்றது அவர்களுக்கு அவருடைய மனைவி மாதிரின்னு வச்சிங்களேன். அதனால் அவன் வந்து இதை பிரிஞ்சு வாழவே முடியாது, இல்லைன்னா பிரிட்டன் காலி ஆயிரும். ஸோ அதனால இந்த மூன்று பேர் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இத்தாலி கூட பெரிய சத்தம் போடாது ஜி செவனில் இருந்த போதிலும். ஆனால் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு ரிசர்ச்லேயும் அதுலேயும் இதுலேயும் வேர்ல்டு நம்பர் ஒன் சொல்லிகிட்டு இருக்கு. அமெரிக்காவில் காட்டு தீயை, சாதாரண தீயை கட்டுப்படுத்தி எப்படி பிடிச்சி எரியுதுன்றத வீடியோ மட்டும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா? இப்படி வந்து காட்டு தீயை கூட கட்டுப்படுத்த முடியவில்லை. கட்டிடங்கள் பி பிடிச்சி எப்படி எரியுது பார்த்தீங்களா? இதில் ஒரு கட்டிடத்தை ஒரு கட்டிடத்தில் தீ ஏற்பட்டாலே மிக, இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்துருக்கீங்கன்னா, நாங்கள் டியூட்டியில் இருக்கும்போது பார்த்துருக்கோம், ஒரு கம்பெனி திடீர்னு தீ பிடிச்சி எரிஞ்சிடும். காற்று காலத்தில், அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சி எரிஞ்சிரும். ஏன்னா தண்ணியே இருக்காது. இப்போ இப்போ பயங்கர ஹீட்டில் வந்து என்னென்னா ஃபயர் ஏதோ லைட்டாக பிடிச்சா கூட கப்புன்னு பிடிச்சிரும். அதே மாதிரி காற்று காலத்தில் தீயோட பரவல் ஜாஸ்தியாக இருக்கும். சரியா? அப்படி இருக்கும்போது அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் உள்ள தீயை அணைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அந்த மாவட்டம், பக்கத்து மாவட்டம், எய்த்த மாவட்டத்தில் இருந்தெல்லாம் வந்து ஃபயர் சர்வீஸ் வண்டி வந்து தண்ணியை பீச்சி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒரு கம்பெனியை காப்பாற்றுறதுக்கே. இது ஒரு ஊரே எரியுது. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாரிஸ் நகர் அளவிற்கு, பாரிஸ் நகர் அளவிற்கு இப்போ எரிஞ்சிருக்கிற தீ பார்த்தீங்க அப்படின்னா பாரிஸ் நகர் அளவு, பாரிஸ் நகரமே அழிந்து விட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கான ஒரு சுற்றுவட்ட பகுதியில் இந்த தீ எரிந்து எவ்வளோ பேரை அழிச்சிருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் மக்கள், மக்கள்னால் ஏழை எளியவர்கள்லாம் கிடையாது, எல்லாம் பணக்காரங்க, பயங்கர வசதியானவர்கள். முப்பதாயிரம் பேர் தெருவுக்கு வந்து விட்டார்கள். தெருவுக்கு வந்து விட்டால் வீடு இல்லை, உடைகள் இல்லை, அடுத்த வேளை உடுத்திக்கிறதுக்கு உடை கிடையாது, படித்த ப படிப்புக்கான சர்டிஃபிகேட் கிடையாது, அதை கூட ஆன்லைனில் எடுத்துருவாங்கன்னு வச்சுங்க எங்கேயாவது. நீங்கள் வந்து உடை கிடையாது, உணவுக்கு வழி கிடையாது, அவங்க அவங்க சேர்த்து வைத்திருந்த பொருள் சொத்து எல்லாமே எரிஞ்சு முப்பதாயிரம் மக்கள் நாசமாக போய் இன்றைக்கி தெருவில் நிற்கிறாங்க. அல் ஜசீராவில் ஒரு அம்மையார் வந்து மிகப்பெரிய பணக்காரி, பேட்டி கொடுத்துட்டே இருக்காங்க, தெளிவாக பேசுகிறாங்க எப்படி ஃபயர் வந்து எல்லாம் என்ன. திடீரென்று அவர் உடைந்து அழுகிறார், ஒன்றுமே இல்லைன்னு. நான்கு பிள்ளைங்க இருக்கு அவருக்கு, மூணு பெண் பிள்ளைங்கள், ரெண்டு பசங்களும் இருக்காங்க. அதாவது அவர் அவரும் அவர் கணவர் சித்தப்பா பிள்ளைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரோட புகைப்படத்தை போட்டு அந்த அம்மா திடீர்னு நல்லா பேசிட்டே இருக்கு, உடைந்து அழுகுது. ஸோ இப்படி பணக்காரர்களே தெருவுக்கு ஒரே நிமிஷத்தில் கொண்டு வந்துருச்சு. யாருக்கும் இந்த உலகம் வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்றது அமெரிக்காவில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் இது வந்து ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு. அவர்கள் அழிவையோ அவர்கள் வந்து ப இந்த உலகத்துக்கு நிறைய நன்மைகளும் செய்திருக்கிறார்கள், அதுக்கு நம்ம சொல்லலை. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம தான் நம்பர் ஒன்று யாருமே நினைக்கக்கூடாது அப்படின்றது இயற்கை வந்து எதனடா கர்மத்தை உட்காந்து ஒட்டிகிட்டு இருக்கீங்கன்னு எத்தி விட்டு போயிடுச்சு. ஸோ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரவலாக பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. இது வந்து நீங்கள் செய்த, அதாவது மதத்தை பெரிதாக நம்புபவர்கள், மதத்தின் அடிப்படையாக நம்புபவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லாருமே கிறிஸ்தவ மதத்தையும் பல மதத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு பாவத்தை பாவ செயலை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை நீங்களும் ஒரு நாள் அனுபவித்தே ஆக வேண்டும். அது வந்து நீங்கள் வந்து மனிதர்கள், நம்ம தமிழ் பழமொழியாக இருக்குது, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி சமீப காலமாக இவர்கள் செய்த பல மனித இழப்புகள், மனிதர்களை கொன்று குவிப்பது, அதாவது நிலத்தை அபகரிப்பதற்கும் வளங்களை அபகரிப்பதற்கும் லட்சக்கணக்கான மக்களை ஆட்டு மந்தைகள் போல் கொன்று குவித்ததற்கு உடந்தையாக இருந்தது, கொன்று குவித்தது. இப்போ சமீபத்தில் கூட கொண்டு போய் குண்டை போட்டாங்க. எதுலன்னா ஏமனில் போட்டு அடித்து சனால ஒரு பகுதியை கா காலி பண்ணி விட்டாங்க குண்டு இருக்குன்றதுக்காக. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இது இதை இவர்கள் இனிமேல் யோசிக்க வேண்டும். இப்போ ட்ரம்ப் வந்துட்டார்னா வேறு விதமான மாற்றங்கள் வரும், மிகப்பெரிய ஒரு துவக்கமாக அது இருக்கும் அப்படின்றது இது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்போ அவருடைய பதவியேற்பு விழா இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கும் இந்தியாவுக்கும் வந்து ட்ரம்ப் வந்துட்டால் நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மோடிக்கு ப பதவியேற்பு விழாவுக்கு இன்விடேஷனே கொடுக்கல. மோடிக்கு கொடுக்கலன்னா யதார்த்தமாக கொடுக்கக்கூடிய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறையில் பர்சனலாக பேர் போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஜெய்சங்கருக்கு கூட இன்விடேஷன் கொடுக்கல அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு இது. எனவே அவர்கள் மிகுந்த க கடுப்பில் இருக்காங்க, நம்ம ஜி மேலே மிகப்பெரிய காண்டில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இது வந்து நம்ம தேசத்தையும் ஏன்னா ஒரு நாட்டோட பிரதமரை மதிக்கலை, அவரை துச்சமென தூக்கி போடுறாங்க அப்படின்னா அந்த நாட்டோட வெளியுறவுத்துறையும் தூக்கி போடுறாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கோடாகுரி காண்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து இவர்களை பாதிப்பது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டையும் எதிர்காலத்தில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா உலகத் தலைவர் ஜி வந்து அதை பண்ணார் இதை பண்ணார், அவர் வந்து நினைச்சார்னா இந்த போரை நிறுத்துவார் அந்த போரை நிறுத்துவார்னு சொல்லிட்டு இருந்தபோது டோட்டலாக தூக்கி போட்டாங்க. ஜெய்சங்கர் கிட்டத்தட்ட இருபது நாட்களாக இந்த மாதிரி கேவலம் எங்கேயுமே நடந்ததில்லை. போய் அங்கே உட்காந்து இன்விடேஷன் கொடுங்க எங்கள் ஜிக்கு ஜிக்குன்னு சொல்லி கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது, உனக்கும் கிடையாதுன்னு துரத்தி விட்டாங்க. ஸோ இப்படி ஒரு அவமானம் நமக்கு நேர்ந்திருக்கிறது. எனவே இன்னும் இன்னும் ஒரு ஒரு மூணு நாள் இருக்குது. இன்னும் மூணு நாள் இல்லை, நாலு அஞ்சு நாள் இருக்குது. இருபதாம் தேதி பதவி ஏற்கிறார் ட்ரம்ப்பு. ஏற்றவுடனே இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தீயை இவர்களால் இதுவரை அமைக்க முடிய அணைக்க முடியவில்லை. ஏன்னா இன்றைக்கி வார்னிங் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த பகுதிக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மிக பலத்த காற்று இந்த மூணு மணிலேருந்து காலை மூணு மணி வரைக்கும் வீசும். அடுத்து என்ன நடக்குன்னு தெரிலன்னு சொல்லி வார்னிங் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதின்னு நம்ம பார்த்துடலாம். வென்ச்சூரா கவுண்டி அப்படின்ற ஒரு பகுதி, வென்ச்சூரா கவுண்டி, சான் லூயிஸ் என்கிற பகுதி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாண்டா பார்பாரா அப்படின்ற பகுதி. சாண்டா பார்பாரா பகுதிக்கு தான் இன்றைக்கி இரவு வந்து அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. காற்று பலமாக வீசும், சேஃப்டியாக இருங்க, இல்லைன்னா அந்த ஏரியா விட்டு காலி பண்ணி. அது வந்து கிலோமீட்டர் கணக்கில் இருக்கணும். இருபது முப்பது கிலோமீட்டரில் இருக்க வீட்டில் இருக்கவனுக்கு அந்த தீ உன்னை நோக்கி தான் வரப்போகுது. இன்றைக்கி மூணு மணிலேருந்து அதிகாலை மூணு மணிக்குள்ளே மிகப்பெரிய காற்று வீசக்கூடும். எனவே வந்து அந்த பகுதிக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு இருக்காங்க. சாண்டா பார்பாரா பகுதிக்கு சொல்லி, கவுண்டி பகுதிக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கவுண்டி அப்படின்றது ஒரு பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா செயின்ட் லூயிஸ்லேயும் எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்னும் இந்த தீயை அணைக்க முடியவில்லை, பரவாமல் தடுக்கக்கூடிய நடவடிக்கையில் அவர்கள் இருந்திருக்காங்க. எனவே எப்போதுமே இயற்கை மிகப்பெரியது, அது வந்து மனிதனால் வெல்லவே முடியாது. மனிதனை எப்போது வேண்டாலும் எந்த நொடி வேணும்னாலும் அது ஒரே செகண்டில் ஒரு விரலில் தூக்கி இந்த கர்மத்தை தானடா இத்தனை வருஷமாக உட்காந்து சயின்ஸுன்ற பேரில் ஒட்டிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி, சயின்ஸ் ரொம்ப முக்கியம், நம்ம அன்றாட வாழ்க்கையில் சயின்ஸ் தான் நம்மளை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம் இருந்தால் கூட, ஆனால் இவங்க கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புகளோ சயின்ஸோ இயற்கையை ஒருபோதும் வெல்ல முடியாது அப்படின்றதையும் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான ஒரு ஒரு படிப்பினையை தான் இந்த தீ கொடுத்திருக்கிறது அமெரிக்காவிற்கு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.